இந்தியா ரஷ்யா உறவு புதிய உச்சத்தை அடைந்துள்ளது என்றும் கடினமான நேரங்களில் இந்தியாவும் ரஷ்யாவும் ஒன்றாக நின்றதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உக்ரைனில் அமைதியை கொண்டுவர வேண்டும் என்று வலியுறுத்திய பிரதமர் ரஷ்யாவுடனான உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்றார். புதினின் இந்திய வருகையை இந்தியர்கள் எதிர்நோக்கியுள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இந்திய விடுதலை போராட்டங்களின் முன்னோடி என்று போற்றப்படும் மாவீரன் பூலித்தேவர் அவர்களின் பிறந்த தினமான இன்று மத்திய அமைச்சர் எல் முருகன் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள பதிவில், தென்காசி மாவட்டத்தின் நெல்கட்டும் செவல் பகுதியை ஆட்சி செய்தவர் 1751ஆம் ஆண்டு காலகட்டத்திலேயே வெள்ளையனே வெளியேறு என்ற வீர முழக்கமிட்டார் என்று கூறியுள்ளார். இந்தியாவின் முதல் விடுதலை போர் என்று அழைக்கப்படுகின்ற சிப்பாய் கழகத்திற்கு முன்னோடியாக கருதப்படுகிறார் பூலித்தேவர் என்று கூறியுள்ள அமைச்சர் எல் முருகன், ஆங்கிலேயர்களின் வரி வசூலிப்பிற்கு எதிராக ஓயாது குரல் கொடுத்த ஒப்பற்ற வீரராக மாவீரர் பூலித்தேவர் போற்றப்படுகிறார் என்று தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள பதிவில், ஆங்கிலேய படைகளை எதிர்த்து இவர் தொடுத்த போரும் அதில் கிடைத்த வெற்றியுமே இந்திய மன்னர்களுக்கு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட முடியும் என்ற நம்பிக்கையை அளித்ததாக கூறியுள்ளார். பூலித்தேவரின் வீரம், வளர்ச்சி, எதிர்ப்பு ஆகியவை ஆங்கிலேய படைகளை கலங்கடித்ததாக தெரிவித்துள்ள நயினார் நாகேந்திரன், குழந்தை பருவத்திலேயே சிலம்பம், மல்யுத்தம், குதிரையேற்றம், வாள்வீச்சு உள்ளிட்ட பல கலைகளில் வல்லவராக திகழ்ந்தவர் பூலித்தேவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். திருநெல்வேலி சீமையில் பல கோயில்களுக்கு அவர் அளித்த கொடைகள் இன்றும் அவரது வரலாற்றை பேசிக் கொண்டிருப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். விநாயகர் சிலைகள் கடலில் கரைக்கப்பட்டதை அடுத்து கரை ஒதுங்கிய குப்பைகளை அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இரவு முதலே லாரி லாரியாக குப்பைகள் அகற்றப்பட்டு வருகின்றன. 3 பொக்லைன் எந்திரங்கள் மூலமும் குப்பைகள் அகற்றும் பணி நடைபெற்று வருகின்றன. குப்பைகளை நூற்றுக்கணக்கான லாரிகள் மூலம் அகற்றும் பணியில் துப்புரவு பணியாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதுவரை 77 மெட்ரிக் டன் குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அன்புமணி பதிலுக்காக மேலும் 2 நாட்கள் காத்திருக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக பாமக எம்எல்ஏ அருள் தெரிவித்துள்ளார். அன்புமணி மீதான நடவடிக்கை குறித்து சீலிடப்பட்ட கவரில் ராமதாசிடம் அறிக்கை தந்துள்ளதாகவும் அன்புமணி மீதான நடவடிக்கை குறித்து செப்டம்பர் 3ஆம் தேதி ராமதாஸ் அறிவிப்பார் என்றும் எம்எல்ஏ அருள் கூறினார். கடலூர் மாவட்டத்தில் உள்ள வீராணம் ஏரி நடப்பாண்டில் 5வது முறையாக அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள வீராணம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரிப்பால் இந்த ஆண்டில் 5வது முறையாக அதன் முழு கொள்ளளவான 47.50 அடியை எட்டி கடல் போல் காட்சியளிக்கிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் தற்காலிக அடிப்படையில் 560 கௌரவ விரிவுரையாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். ஏழை எளிய மாணாக்கர்கள் உயர்கல்வி பெற வேண்டும், அனைவருக்கும் சமமான உயர்கல்வி கிடைத்திட வேண்டும் என்பதற்காக அரசு கல்லூரி இல்லாத பகுதிகளில் நடப்பாண்டில் மட்டும் புதிதாக 15 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார்.
4 ஆண்டுகளாக கூட்டப்படாமல் உள்ள வேளாண் மண்டல பாதுகாப்பு மாநில குழு கூட்டத்தை கூட்டுமாறு தமிழக அரசுக்கு தஞ்சை விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். கடந்த 2020ஆம் ஆண்டு காவிரி டெல்டா மாவட்டங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டதுடன் ஆண்டுக்கு 4 முறை வேளாண் மண்டல பாதுகாப்பு மாநில குழு கூட்டம் நடத்தப்பட வேண்டுமெனவும் வலியுறுத்தப்பட்டது. ஆனால் அதற்கு மாறாக கடந்த 4 ஆண்டுகளாக கூட்டம் நடத்தப்படவில்லை என்பதை விவசாயிகள் சுட்டிக்காட்டினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே மூளைச்சாவு அடைந்த இளைஞரின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டது. அங்குள்ள கதிரிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த நவீன்குமார் என்பவர் விபத்தில் சிக்கியதால் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் திடீரென மூளைச்சாவு ஏற்பட்டதை அடுத்து நவீன்குமாரின் இதயம், நுரையீரல், சிறுநீரகம் உள்ளிட்ட உடல் உறுப்புகளை அவரது குடும்பத்தினர் தானமாக வழங்க ஒப்புதல் அளித்தனர். உயிரிழந்த நவீன்குமாரின் உடலுக்கு மருத்துவக் கல்லூரி முதல்வர் சத்யபாமா தலைமையில் மருத்துவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அவரது உடல் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை காட்டு யானை ஆக்ரோஷத்துடன் துரத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. யானை துரத்துவதைக் கண்ட அந்த நபர் இருசக்கர வாகனத்தை உடனடியாக திருப்பி அங்கிருந்து வேகமாக இயக்கி யானையிடமிருந்து உயிர் தப்பினார். யானை வாகனங்களை துரத்துவதால் அவ்வழியே செல்லும் பிற வாகன ஓட்டுநர்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் மிகுந்த அச்சத்துடன் பயணிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டியடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.